அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் நேற்றைய தினம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நேசிப்பது ஈமானுடைய அடிப்படை, மார்க்கத்தினுடைய கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருக்கிறார்கள், நாமும் நேசிக்க வேண்டும் என்கிற அடிப்படைகளை நாம் பார்த்தோம். இவ்வாறு தான் ரசூல் ஸல்லல்லாஹு ஒவ்வொரு மனைவியையும் நாம் நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்தும் நாம் சொல்ல வேண்டும். ஏன் இந்த இருவர் குறித்தும் சொல்கிறேன் என்றால், தவறான செய்திகள் இவர்கள் இருவரையும் குறித்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ரெண்டு பேருமாக சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் கொடுத்து வந்தார்கள் என்கிற அளவுக்கு இவர்களுடைய பேரிலே இட்டுக்கட்டுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏன் அவ்வாறு செய்தார்கள் என்றால், ரசூலுல்லாஹ் மௌத்தாகினால்தான் தங்களுடைய வாப்பாமார் பதவிக்கு வருவார்கள் என்பதற்காக இவ்வாறு செய்தார்கள் என்று, அதாவது கொஞ்சம் கூட சிந்திக்கிறதுக்கே வாய்ப்பில்லாத அளவுக்கு இவர்கள் பேரில் இட்டுக்கட்டியிருக்கிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி என்பதால் சிறப்புப்படுகிறார்கள். உம்மஹாத்துல் மோமினின், மோமின்களுடைய தாய்மார் என்பதனால் சிறப்பிக்கப்படுகிறார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சுத்தப்படுத்த விரும்புகிறவர்களில் உள்ளவர் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வால சுத்தப்படுத்தப்பட்டால் அது எவ்வளவு சுத்தமானதாக இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சொல்லப்பட்டவர்களில் ஒருவர், ஆரம்பகால முஸ்லீம்களிலே ஒருவர், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தவர்களில் ஒருவர். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் ஹுனைஸ் இப்னு ஹுதாஃபா என்கிற ஒருவரை மணம் முடித்திருந்தார்கள். அஸ்-சுஹைமி கோத்திரத்தைச் சேர்ந்தவர். இவர் கணவன் மனைவி ரெண்டு பேருமே இஸ்லாத்தில் இணைந்தார்கள், ரெண்டு பேருமே ஹிஜ்ரத் செய்தார்கள். இவருடைய கணவர் பத்ரிலும் பங்கு பற்றினார், உஹதிலும் பங்கு பற்றினார், ஷஹீதானார். ஒரு ஷஹீதுடைய மனைவியாக இருந்தார்கள். அதைவிட சிறப்புத்தான் இவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக இருந்தது. அன்புள்ள சகோதரர்களே, இவருடைய திருமணம் குறித்து ஒரு அழகான செய்தி இருக்கிறது. இவருடைய கணவர் ஷஹீதானதுக்கு பிறகு இவருடைய தந்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மகளுடைய நிலைமை குறித்து யோசித்து அவர்களுக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சிந்திக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே முதலாவது உஸ்மான் ரலியல்லாஹு இடத்திலே வந்து தன் மகள் ஹப்சாவை நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று கேட்கிறார்கள். அப்போது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நான் யோசித்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சில தினங்கள் கழித்து உமர் ரலியல்லாஹு அவரிடத்திலே எனக்கு இப்போது திருமணத்தில் ஆர்வம் இல்லை என்று காரணம் சொல்லி ஒதுங்கி விடுகிறார்கள். அதன் பிறகு ஒரு தந்தையினுடைய மனநிலை பாருங்கள். ஒரு மகள் கணவன் இல்லாமல் இருப்பதை அவர் விரும்பவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து என் மகளை திருமணம் முடித்துக் கொள்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களையோட வயதில் கூடியவர்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எந்த பதிலும் சொல்லாமல் நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் பேசினார்கள். திருமணம் பேசி அவர்கள் திருமணம் செய்வதற்கான முடிவு வந்ததற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு இடத்திலே வந்து, உமரே, நீங்கள் உங்கள் மகளை என்னிடத்தில் திருமணம் பேசிய போது நான் உங்களுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. அது உங்களுக்கு என் மீது ஒரு வெறுப்பை உண்டாக்கியதா, உங்களுக்கு ஏதாவது மனசில் கவலையை உண்டாக்கியதா என்று கேட்டபோது அவர் ஆம் என்று சொல்கிறார். அவர்கள் வெளிப்படையாக பேசுகிறவர்கள், உள்ளத்தில் ஒன்றை வைத்துக்கொண்டு அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, அது உங்களோட ரைட்டு என்று வெளிப்படையாக சொல்வது, ஆனால் மனசிலே கோபத்தை வைத்துக் கொண்டிருப்பது, இந்த நிலையில் இருந்தவர்கள் அல்ல. அவர் சொல்வார்கள், ஆம், நான் உஸ்மான் என்றால் ஒரு பதிலாவது சொன்னார், நீங்கள் ஒரு பதிலுமே சொல்லவில்லை, அது எனக்கு மனசிலே கவலை உண்டாக்கியது என்று சொல்கிறார். அப்போது அபூபக்கர் நாங்கள் சொல்கிறாங்க, ஹப்சாவுடைய கணவர் மரணித்த இந்த நிலையில் அவர்கள் தனிமையிலே இருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்சாவை பற்றி என்னிடத்தில் பேசினார்கள். அப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்சா அவர்களை திருமணம் முடிக்கிறதுக்கான தன்னுடைய விருப்பத்தை நண்பர் என்கிற அடிப்படையில் தன் மாமனாரிடம் தெரிவிக்கிறார்கள். அபூபக்கர் அவங்க சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க அதை என்கிட்ட ரகசியமாக சொன்ன விஷயம். ரசூலுல்லாஹ்க்கு இப்படி ஒரு ஐடியா இருக்குதுன்னு அவங்க என்கிட்ட சொல்லாமல் நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய ரகசியத்தை நான் வெளிப்படுத்த விரும்பவில்லை. ஒருவேளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உங்கள் மகளை திருமணம் முடிக்கவில்லை என்றால் நான் முடித்திருப்பேன் என்ற அளவுக்கு அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள் என்கிற தகவலை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள் இறுதி வரை ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக வாழ்ந்தவர்கள். கணவன் மனைவி என்கிற அடிப்படையிலே அவர்களுக்கு இடையிலே சில நேரங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நடந்திருக்கிறது. சில கணவன் மனைவிகளுக்குங்கிற அடிப்படையிலே சில ஊழல்கள் நடந்திருக்கிறது. இது நாங்கள் பேசுவதற்குரிய ஒரு விஷயம் கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் ஷியாக்கள் இவர்கள் விஷயத்தில் கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது தவறானதும் வழிகேடானதும் ஆகும். இவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹுடைய நேசத்துக்குரியவர்கள். அந்த வகையிலே நாமும் அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்கள் மீது கண்ணியத்தோடு நாம் வாழ்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், சபஅத்தும் மின சலஃப் என்கிற ஒரு ஷியாக்களுடைய ஒரு புக்கு, ஒரு புத்தகம் இருக்கிறது. சபாண்டா 7, சலஃபுகளில் 7 பேர் என்கிற அடிப்படையிலே Abu Bakr, Umar, Usman, ஆயிஷா, ஹப்ஸா, முஆவியா போன்ற சஹாபாக்களை கேவலப்படுத்தியும் குறை சொல்லியும் குற்றவாளிகளாக காட்டியும் அந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் அத்தனை பேரையும் நாங்கள் நேசிப்பதுதான் சுன்னா. சஹாபாக்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களை நாம் மதிக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை எங்களுடைய வழிகாட்டலாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னாவுக்கு அவர்கள் கொடுத்த விளக்கங்களுக்கு நாம் முன்னுரிமை அளிக்க வேண்டும். குர்ஆனையும் சுன்னாவையும் எந்த அடிப்படையிலே நாம் பின்பற்ற வேண்டும், அதற்கான ஒழுங்கு என்ன என்கிற ஒரு ரூட்டை நாம் எடுத்துக்கொள்வதற்கு, ஒரு மன்ஹஜை நாம் எடுத்துக்கொள்வதற்கு, ஒரு வழிகாட்டலை எடுத்துக்கொள்வதற்கு ஃபஹ்மு சஹாபா என்கிற சஹாபாக்களுடைய வழிகாட்டலை நாம் முன்னுதாரணமாக எடுக்க வேண்டும் என்கிற அம்சங்களை தொடராக நடந்த இந்த உரையினூடாக நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களை, எங்களை வழிகேடிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கும் சரியான வழியிலே நாம் செல்வதற்கும் உரிய ஒரு சரியான ரூட், சரியான வழி சபீலுல் முஃமினீன், மூமின்களுடைய வழி என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள், அவர்களை பின்துயர்ந்து வந்த தாபியங்கள், தப தாபியங்களுடைய வழியாக இருக்கும். எனவே குர்ஆன் சுன்னாவை அவர்கள் எப்படி புரிந்து செயல்படுத்தினார்களோ அந்த அடிப்படையிலே புரிந்து செயல்படுத்துவதற்கும் சஹாபாக்கள் அத்தனை பேரையும் நேசிப்பதற்கும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை மதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் விஷயத்தில் எங்களுடைய நாவை நாம் பேணிக்கொள்ள வேண்டும். அவர்களில் யாரையும் நாம் கேவலப்படுத்தும் விதமாகவோ, குறைத்து காட்டும் விதமாகவோ, விமர்சனம் செய்யும் விதமாகவோ, அவர்களுடைய அந்தஸ்தை குறைக்கும் விதமாகவோ எழுதவோ பேசவோ கூடாது என்கிற அடிப்படைகளை நாம் புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சஹாபாக்கள் தொடர்பில் இருந்த எல்லா விதமான வழிகட்ட சிந்தனை போக்கிலிருந்தும் தவறான சிந்தனை போக்கிலும் எங்களை பாதுகாத்து எங்களை நேரிய வழியில் செலுத்துவானாக. இந்த அடிப்படையை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். இந்த நிகழ்ச்சி இளைஞர்கள் மட்டத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை ஒரு போட்டியாக நடத்தியிருக்கிறோம். இந்த உரையின் ஊடாகவும் இன்ஷா அல்லாஹ் நபித்தோழர்கள் தியாக வரலாறு என்கிற நூல் மூலமாகவும் இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. போட்டி எப்போது எப்போது என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுடைய வாட்ஸ்அப் குழுமத்திலே நீங்கள் இணைஞ்சிருக்கிறீர்கள். வாட்ஸ்அப் குழுமத்திலே இது சம்பந்தமாக அறிவிக்கப்படும். கூகுள் ஃபார்ம் வாட்ஸ்அப் குழுமத்தினூடாக அனுப்பப்படும். அதிலே நீங்கள் பதிலளிப்பதற்கான தாராளமான கால அவகாசம் கொடுக்கப்படும். விடுமுறை தினத்தை நாம் இதுக்காக தெரிவு செய்வோம். அந்த தினத்திலே நீங்கள் முழுமையாக இந்த காணொளிகளை பார்த்து அந்த நூலை வாசித்து கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளியுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு வெற்றியாளர் உம்ராவுக்காக அழைத்து செல்லப்பட இருக்கிறார். அது நீங்களாகவும் இருக்கலாம். அல்லாஹு தாலா இந்த பணிகளை அங்கீகரிக்க வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.